ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இன்றைய பதிவு வந்து பார்த்தீங்கன்னா திதி சூனிய ராசியை பற்றி பேசலாம் அப்படிங்கிறதான். திதி சூனிய ராசி அப்படிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பதினஞ்சு திதி இருக்குது. பதினஞ்சு திதியில் நம்ம வந்து ஏதோ ஒரு திதியில் கண்டிப்பாக பிறந்திருப்போம். அப்போ ஒவ்வொரு திதிக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு ராசிகள் வந்து திதி சூன்யமாகும். திதி சூன்யம் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். உங்களுக்கு நீங்கள் வந்து உதாரணமாக வந்து நீங்கள் பிரதம திதியில் பிறந்திருக்கீங்கன்னு வைங்களாம், உங்களுக்கு வந்து துலாம் ராசியும் மகர ராசியும் வந்து உங்களுக்கு வந்து திதி சூன்யம் ஆயிடுது. அப்போ துலாம் ராசியில இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுதும், துலாம் ராசி அதிபதி திசை நடத்தும் பொழுதும் பாருங்க, தசாபுத்தி நடக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம் இருக்கும். அந்த து துலாம் ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த விஷயத்துல வந்து தொல்லைகளும், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட காரக உறவு சார்ந்த விஷயத்துல வந்து நெருக்கடிகளும், சுக்கிரனா என்ன வண்டி வாகனம் சுகபோகம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இது போன்ற விஷயத்துல வந்து ஒரு பிரச்சனையும் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்துல வந்து தினசரி உங்க வாழ்க்கையில வந்து ஒரு கேள்வியா இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வந்து தொல்லையை கொடுத்து கொண்டே இருக்கும். சுக்கிரனா என்ன மனைவி, சுக்கிரனா சகோதரிகள், சுக்கிரனா மாமியார், அத்தை போன்ற உறவுகள், இப்படி ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு வந்து இரவு பொழுது தூங்க போறதுக்கு முன்னால ஒரு சின்ன மனக்குறையை ஏற்படுத்தாம அந்த கிரகம் நகரு நகர்வதில்லை. அப்போ அந்த திதி சூனிய ராசி சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து திசை நடத்தும் பொழுதும், அந்த திதி சூனிய ராசி அதிபதிகள் திசை நடத்தும் பொழுதும், அந்த திதி சூனிய ராசியில இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுதும் நம்மளுக்கு வந்து தொல்லை கண்டிப்பாக இருக்குது. அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த ராசி சம்பந்தப்பட்ட ஆதிபத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயமும் தொல்லை. அதே சமயத்துல அந்த எந்த கிரகம் திசை நடத்துதோ அது சார்ந்த விஷயத்திலும் தொல்லை. அப்போ இதை வந்து நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் தெளிவாக கொடுக்குறேன். இப்போ வந்து ஒவ்வொரு திதியிலேயே பிறந்த அன்பர்களுக்கும் வந்து எந்த எந்த ராசிகள் வந்து திதி சூன்யமாகுது, அந்த ராசி அதிபதிகள் யார் என்பது அப்படிங்கிறத தெளிவாக எளிமையாக பொறுமையாக விளக்கமாக தர்றேன். சரிங்களா? சரி, மொத்தம் வந்து திதி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு திதி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை திதிக்கும் பௌர்ணமி திதிக்கும் வந்து தோஷம் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து அமாவாசை பௌர்ணமியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் எதை பற்றி மனசை போட்டு அலட்டிக்க வேண்டியதில்லை. தெய்வத்தை நீங்கள் இருக்கையாக கெட்டியாக பிடிச்சிக்கலாம், அவ்வளோதான். சரி, இப்போ ஒவ்வொரு திதிக்கும் தெளிவாக சொல்கிறேன். பிரதமை திதி, இதை நீங்கள் வளர்பிறை தேய்பிறை கணக்கெடுக்க வேண்டாம். உங்கள் தி திதி வந்து பிரதமை திதியாக இருந்தால் உங்களுக்கு வந்து துலாம் ராசியும் மகர ராசியும் வந்து திதி சூன்யமாகும். அப்போ துலாம் ராசி அப்படி துலாம் ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் சுக்கிர பகவான். மகர ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான். அப்போ சுக்கிரனும் சனியும் பிரதமையில் தி பிரதமை திதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிரனும் சனி சுக்கிர பகவானும் சனி பகவானும் திதி சூனிய ராசி அதிபதிகளாக வர்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துவி திதியை திதி. இந்த திதியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியும் மீன ராசியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா திதி சூனிய ராசியா வருது. அப்போ இவங்களுக்கு வந்து குரு பகவான் காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதியும் காலதேவனுக்கு பன்னெண்டாம் அதிபதியும் உங்கள் ராசியில உட்கார்ந்திருக்கு குரு பகவானே வந்து பிரச்சனைக்குரிய அமைப்பில் தான் வர்றாரு. அதாவது அவர் வந்து காசு, பணம், பொன், பொருளாதாரம், கௌரவம், அந்தஸ்து, தெய்வ அனுகிரகங்கள், தெய்வ வழிபாடு, இப்படி எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கலாம். நீங்க குருவே உங்களுக்கு பாதகமாக வரும் பொழுது இந்த வாழ்க்கையில நம்ம ஏன்டா பிறந்த நினைக்கிறதா தான் இருக்கும். இது துவி திதியை திதியில் பிறந்த அன்பர்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருதியை துதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியும் மகர ராசியும் திதி சூன்ய ராசியா வருது. அப்போ சிம்ம ராசி என்ன? காலதேவனுக்கு அஞ்சு அதிர்ஷ்டம், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள், தாத்தா பாட்டி உறவு சார்ந்த விஷயங்கள். மகர ராசி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா காலதேவனுக்கு பத்து தொழில் சார்ந்த விஷயங்கள். அப்போ திருதியில் திருதியை துதியில் பிறந்த அன்பர் திதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சிம்ம ராசியும் மகர ராசியும் வந்து திதி சூன்யமாக வரதுனால வந்து அதிர்ஷ்டம், தொழில் இல்லாத சூழல், இது போன்ற அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி. சதுர்த்தி திதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியும் கும்ப ராசியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திதி சூனிய ராசியாக வருது. அப்போ ரிஷப ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். கும்ப ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ச சனி பகவான். அப்போ சுக்கிரன் சனி, இந்த சுக்கிரன் சனி உங்களுக்கு வந்து திதி சூனிய ராசி அதிபதியாக வர்றதுனால வந்து ரிஷப ராசியும் கும்ப ராசியும் காலதேவனுக்கு இரண்டாவது ராசியும் காலதேவனுக்கு லாப ராசியும் உங்களுக்கு வந்து தன லாபம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு போராட்டத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி. இந்த பஞ்சமை திதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியும் மீன ராசியும் உங்களுக்கு வந்து திதி சூன்ய ராசியா வருது. அப்போ கன்னி ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். மீன ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். அப்போ நல்லா பாருங்க, புத்திக்காரகனும் உங்களுக்கு வந்து திதி சூன்ய ராசியா வர்றாங்க. அதே சமயத்துல வந்து தனக்காரகன், குழந்தைக்கு உண்டான அமைப்பு, தெய்வ அனுகூலம், தெய்வ அனுக்கிரகம், இது சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிற அந்த இரண்டு கிரகமே திதி சூன்ய அமைப்புல வர்றதுனால வந்து கண்டிப்பாக நீங்க வந்து பேப்பர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட கையெழுத்து போடுறது, பணம் கொடுக்கல் வாங்கல், இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி திதி. சஷ்டி திதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மேச ராசியும் சிம்ம ராசியும் வந்து உங்களுக்கு வந்து திதி சூன்ய ராசியா வருது. அப்போ மேசம் செவ்வாய் பகவான், சிம்மம் அப்படிங்கிறது சூரிய பகவான். நல்லா பாருங்க, மேசம் அப்படிங்கிறது காலதேவனுக்கு ஒன்று, சிம்மம் அப்படிங்கிறது காலதேவனுக்கு அஞ்சு. அப்போ உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்பா வழி சொத்து சார்ந்த விஷயங்கள், தாத்தா வழி சொத்து சார்ந்த விஷயங்கள், சகோதர உறவு சார்ந்த விஷயங்கள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ், இது சார்ந்த விஷயங்கள், இப்படி அடிக்கடி போடக்கூடிய சூழல் இருக்கும். செவ்வாயால் கிடைக்கக்கூடிய விஷயமும் சூரியனால் கிடைக்கக்கூடிய கௌரவ அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்களும், ஒரு பதவியில் உட்காரணும் அப்படின்னு நினைக்கிற அந்த அமைப்பு கூட உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும் சஷ்டி திதியில் பிறந்த அன்பர்களுக்கு. அடுத்து அந்த இவங்களுக்கு வந்து செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் திதி சூனிய ராசி அதிபதிகளாக வர்றாங்க. சரிங்களா? சரி, அடுத்து வந்து சப்தமி திதி. சப்தமி திதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கடக ராசியும் தனுசு ராசியும் உங்களுக்கு வந்து திதி சூனிய ராசியா வருது. கடக ராசி காலதேவனுக்கு நாலு, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி காலதேவனுக்கு ஒன்பது. அப்போ நல்லா பாருங்க, தாய் அன்பு, சரிங்களா? தாய் அன்பு, அதே சமயத்தில் தந்தையின் அரவணைப்பு, இது இது ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனையாக வந்துடுது. அப்போ தந்தையின் அரவணைப்புன்னு எடுக்கும்போது அங்கே காலதேவனுக்கு ஒன்பது, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு உண்டான ஸ்தானம், பூஜை அறைகளுக்கு உண்டான ஸ்தானம். உங்களுக்கு பூஜை அறையே பிரச்சனையாக இருக்குது, கோவிலே பிரச்சனையாக வந்துடுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள், இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். நல்ல துணிமணி கூட கொடுக்க முடியாத ஒரு சூழல். இது போன்ற அமைப்பில் வந்து தனுசு ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் கடக ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் உங்களுக்கு வந்து திதி சூன்ய ராசியாக வர்றாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமி திதி. அஷ்டமி திதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசியும் கன்னி ராசியும் திதி சூன்ய ராசியாக வருது. அப்போ மிதுனம் அப்படிங்கிறது காலதேவனுக்கு மூணு, கன்னி ராசி அப்படிங்கிறது காலதேவனுக்கு ஆறு. அப்போ உபஜய ராசி என்று சொல்லக்கூடிய நம்மளே விழுந்து நம்மளே எந்திரிச்சு தான் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கும் பார்த்தீங்களா? இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயங்கள், தாய் மாமன் உறவு சார்ந்த விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு கடன் வாங்கணும், ஒரு அவசர கடன் வாங்கணும் அப்படிங்கிற அப்படிங்கிற அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். புதன் பகவானே உங்களுக்கு வந்து பிரச்சனைக்குரிய அமைப்பில் வர்றாரு. அப்போ தாய் மாமனே பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனை. சரிங்களா? அப்போ புதன் உங்களுடைய திதிக்கு வந்து புதன் பகவான் திதி சூன்ய ராசி அதிபதியாக வர்றதுனால வந்து மிதுன ராசியும் கன்னி ராசியும் உங்களுக்கு வந்து திதி சூன்ய ராசியாக வருது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நவமி திதி. நவமி திதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சிம்ம ராசியும் விருச்சக ராசியும் திதி சூன்ய ராசியாக வருது. விருச்சக ராசி காலதேவனுக்கு எட்டு, சிம்ம ராசி காலதேவனுக்கு அஞ்சு. அப்போ நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. தாத்தா வழி சொத்து, பூர்வீக சொத்து, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து ஒரு ஆயுள் பயம் இருக்கிறது. அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேக ஆரோக்கியத்தில் வந்து ஒரு குறைபாடு இருக்கிறது, இதயத்தில் பிரச்சனை, யூரின் பிரச்சனை, இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்து கொண்டே இருப்பாங்க. அப்போ சிம்ம ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், விருச்சிக ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், இந்த இரண்டு கிரகமும் உங்களுக்கு திதி சூனிய ராசியாக வர்றதுனால வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து அடிக்கடி டக்கு டக்கு டக்குன்னு கோபம் வரும். குடும்பத்தில் வந்து பிரச்சனை, எது ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா வெடுக்குன்னு கோபம் வந்து அவங்க கை நீட்டு கை நீட்டுங்கிற ஒரு எண்ணம் உருவாகும். அப்போ சிம்ம ராசியும் விருச்சிக ராசியும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும்போது அஞ்சு எட்டே பிரச்சனையாக வருது. அஞ்சு எட்டுனா பிரச்சனை, காலதேவனுக்கு அஞ்சு, காலதேவனுக்கு எட்டே உங்களுக்கு பிரச்சனையாக வருது. அப்போ இந்த இடத்துல வந்து நல்லா யோசிச்சு பாருங்க. தாத்தா வழி சொத்து உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, குழந்தைகள் தேக ஆரோக்கியம் பிரச்சனையாக இருக்குது. இது வந்து மறைமுகமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ சிம்ம ராசியிலிருந்து விருச்சிக ராசியிலிருந்து ஒரு கிரகம் தசை நடந்தாலும் சரி, சூரிய தசை நடந்தாலும் சரி, செவ்வாய் நடந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த ராசி சம்பந்தப்பட்ட அமைப்புல ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தசமி திதி. தசமி திதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அதே அமைப்பு தான். சிம்ம ராசியும் விருச்சிக ராசியும் உங்களுக்கு வந்து தசமியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சிம்ம ராசியும் விருச்சிக ராசியும் திதி சூன்ய ராசியாக வருது. அப்போ செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் திதி சூன்ய ராசியாக வந்துட்டாங்க. அப்போ செவ்வாய்னா என்ன? சகோதர உறவுகள், இரத்த உறவுகள், இடம் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள். அடுத்து சூரியன் அப்படின்னா என்ன? காலதேவனுக்கு அஞ்சு அதிர்ஷ்டம், தாத்தா வழி சம்பந்தப்பட்டது, பூர்வீக சம்பந்தப்பட்டது, குலதெய்வ அனுக்கிரகங்கள், இது எல்லாமே நமக்கு பிரச்சனையா வந்துடுது. அப்போ சிம்ம ராசி சிம்ம ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் விருச்சிக ராசி அதிபதியோட செவ்வாய் பகவானும் உங்களுக்கு பிரச்சனையாக்குரிய அமைப்புல வர்றதுனால வந்து அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த தொழில் சம்ம அரசு சார்ந்த பதவி சார்ந்த விஷயங்கள், அரசு வேலை சார்ந்த விஷயத்திலேயே உங்களுக்கு பிரச்சனை இருந்துடும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகாததி ஏகாதசி திதி. இந்த திதி இந்த திதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியும் மீன ராசியும் உங்களுக்கு வந்து திதி சூன்யமா வருது. அப்போ தனுசு ராசி அப்படிங்கிறது கால தேவனுக்கு கனெக்ட் பண்ணினா ஒன்பது, மீன ராசி அப்படிங்கிறது காலதேவன் பன்னெண்டு. அப்போ அப்பா வழி சொத்து விரயம், அப்பாவுக்கு அப்பாவுக்கு உங்களுக்கு வந்து பிரச்சனை. ஒரு இறை வழிபாடுன்னு செய்ய போறோம், அங்கே பிரச்சனை. ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்குமானா இருக்காது, நல்ல சேமிப்பு இருக்குமானா இருக்காது. இப்படி இது போன்ற விஷயத்தை விஷயத்துல வந்து உங்களுக்கு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இந்த தனுசு ராசியும் மீன ராசியும் உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ அது சார்ந்த விஷயங்களும் பிரச்சனை. அப்போ குரு பகவானே உங்களுக்கு பிரச்சனையா வர்றதுனால வந்து கௌரவம் அந்தஸ்து சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுடைய தேக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய கௌரவம், காசு பணம், பேங்க் சம்பந்தப்பட்டது, நகை அடகு வைக்கிறது, இது போன்ற விஷயங்கள், இது எல்லாமே நகை அடகு வச்சா உடனே திருப்ப முடியாது. குழந்தைகளுக்கு வந்து ஒரு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆஸ்பத்திரி செலவு அதிகமாக வரும். இது போன்ற ஒரு சூழல் உங்களுக்கே வந்து அடிக்கடி வந்து மன உளைச்சல், பண தேவைகள் இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா துவாதசி திதி. இந்த துதி இந்த திதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசியும் மகர ராசியும் திதி சூன்யமாகுது. அப்போ துலாம் ராசி அப்படிங்கிறது காலதேவனுக்கு ஏழு, மகர ராசி அப்படிங்கிறது காலதேவனுக்கு பத்து. உங்களுக்கு வந்து பாருங்க, பிரதமை திதியில் பிறந்த அன்பர்களுக்கும் உங்களுக்கும் வந்து ஒரே அமைப்புல தான் வருது. அப்போ நண்பர்களால் பிரச்சனை, மனைவியால் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, தொழில் போட்டி பொறாமைகள். நீங்க ஒரு தொழில் செஞ்சீங்க, தொழில் செஞ்சு லாபம் சம்பாதிச்சோம்னா அதை ஒருத்தர் போய் சொன்னோம்னா அதனால வந்து அவங்க இவனா இவ்வளோ சம்பாதிச்சானா அப்படின்னு நினைக்க, இப்படி அந்த தொழில் போட்டி பொறாமைகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ நண்பர்கள் சார்ந்த விஷயத்திலும், கணவன் மனைவி சார்ந்த விஷயத்திலும் சரி, தொழில் சார்ந்த விஷயத்திலும் சரி, பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட அமைப்பிலும் சரி, நீங்க ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும். அப்போ உங்களுடைய திதி சூன்ய ராசி அதிபதி யாருன்னா சுக்கிர பகவானும் சனி பகவானும். சுக்கிரனா என்ன? மனைவி சார்ந்த விஷயங்கள், மாமியார் சார்ந்த விஷயங்கள், கொழுந்தியா மச்சன் கொழுந்தியா சம்பந்தப்பட்ட அமைப்புகள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயங்கள், சுற்றி இருக்கிற பெண்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், இது எல்லாமே பிரச்சனையா இருக்குது. அடுத்து சனின்னு வந்துட்டோம் அப்படின்னா அப்படின்னாச்சுன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள், வயதானவங்களால பிரச்சனை, சரிங்களா, நிம்மதி இல்லாத சூழல், இரவு நேரங்களில் பிரச்சனை. அப்போ துலாம் ராசி மகர ராசி உங்களுக்கு திதி சூரிய ராசியாக வரும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தியோதசி திதி. இந்த திதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியும் சிம்ம ராசியும் திதி சூனிய ரா ராசியாக வருது. ரிஷபம் அப்படிங்கிறது என்ன? காலதேவனுக்கு இரண்டு, வருமானத்துக்கு உண்டான அமைப்பு, குடும்பத்துக்கு உண்டானது. சிம்ம ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு நாலு, வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள், காலதே சாரி பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள், தாத்தா குலதெய்வ சார்ந்த அமைப்புகள். அப்போ வருமானம் அப்படிங்கிறதும் பிரச்சனை, குடும்பம் அப்படிங்கிறதும் பிரச்சனை, பூர்வீக சொத்தையும் பிரச்சனை, இது போன்ற விஷயங்கள். அப்போ சூரியனும் சுக்கிரனும் உங்களுக்கு திதி சூனிய ராசி அதிபதியா வர்றதுனால வந்து சூரியனால் கிடைக்கக்கூடிய கௌரவ அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயம், குலதெய்வ அனுக்கிரகங்கள், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வீடு அமைப்பு வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் அமைஞ்சு குடும்பத்தால் நிம்மதி இல்லை, குடும்பம் அமையலை, குடும்பம் அமையாமையே போச்சு அப்படிங்கிற பிரச்சனை. அடுத்து வந்து நல்ல சாப்பாடு உணவு சாப்பிடும்போது தான் வீட்டில் பிரச்சனை வரும். ஏன்னா காலதேவனுக்கு ரெண்டு, சுக்கிரன் சுவையான உணவு சா சமைச்சு வச்சு இன்னைக்கு நல்லா சாப்பிடணும்டான்னு சொல்லி உட்காந்துருப்பீங்க. அப்போதாங்க வீட்டில் பிரச்சனை வரும். உங்க சாப்பாடாக வேண்டாம் ஒன்று வேணாம்னு தூக்கி போட்டு எரிச்சு வருவீங்க. இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். அப்போ சூரியன் சம்பந்தப்பட்ட சுக்கிரன் சம்பந்தப்பட்ட காரக உறவு சார்ந்த விஷயத்தாலும் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா திரையோதசி திதி. இந்த திதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து ரிஷப ராசியும் சிம்ம ராசியும். அப்போ தியோதசி திதியில் பிறந்த அன்பர்களுக்கும் திரையோதசி திதியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து திதி சூனிய ராசி அதிபதியாக வர்றது யாருன்னா சுக்கிரன் பிளஸ் சூரியன். இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு திசா புத்தி நடத்தும் காலங்களில் கண்டிப்பாக நெருக்கடிகள், பண கஷ்டங்கள், பொருளாதார இழப்புகள், இது எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நெருக்கடி இருந்து கொண்டே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த திதி சூனிய ராசி சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு அடுத்தடுத்து என்ன பரிகாரம் பண்ணலாங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சதுர் சதுர்தசி திதி. இந்த திதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்ட ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாலு மூலையும் கிரகம் இருக்கும். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த நாலு ராசியும் திதி சூனிய ராசியாக வர்றதுனால பாதக ராசியாக வருது. அப்போ நல்லா செக் பண்ணி பாருங்க, புதன் பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு வந்து பிரச்சனைக்குரிய அமைப்பில் வந்தாச்சு, திதி சூனிய ராசியில வந்தாச்சு. மிதுனம் காலதேவனுக்கு மூணு, மிது கன்னி காலதேவனுக்கு ஆறு, தனுசு காலதேவனுக்கு ஒன்பது, மீனம் காலதேவனுக்கு பன்னெண்டு. அப்போ மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு இந்த ஸ்தானம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கொடுக்கும். சொந்த முயற்சியில் ஜெயிக்க முடியாது, த நம்ம வந்து யாருக்காவது ஒரு நல்ல வேலை வாய்ப்பு இல்லை, கடன் வாங்கினா அடைக்க முடியாது, தெய்வ அனுக்கிரகம் இல்லை, நல்ல தூக்கம் இல்லை, இப்படி ஏதோ ஒரு பிரச்சனையில வந்து உங்க மனம் வந்து அலக்கழிச்சு கொண்டே இருக்கும். இந்த திதி சூனிய ராசி சம்பந்தப்பட்ட அமைப்புல இருந்து கிரகங்கள் திசை நடத்தும் பொழுதும், அந்த திதி சூனிய ராசி அதிபதிகள் திசை நடத்தும் போதும், புத்தி நடத்தும் போதும், அந்தரங்கள் சூட்சமும் பிராணங்கள் இப்படி எங்கெங்க வர்றாங்களோ வரும் நேரங்கள்ல காலங்கள்ல வந்து கண்டிப்பாக தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
இவங்களுக்கு உண்டான கோவில் வழிபாடு என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்க. அடுத்தடுத்து வாழ்வியல் பரிகாரம் என்ன செய்யலாம், அந்த அந்த திதி சூனிய ராசியை உடைச்சி வெளியே கொண்டு வந்து அது மூலமாக நம்ம வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்த வீடியோவில் தெளிவாக எளிமையாக பொறுமையாக தர்றேன். நண்பர்கள் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். பார்க்குற நண்பர்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா நீங்கள் என்ன எதனால் பிடிக்கலங்கிறத எனக்கு கமெண்ட்டில் கேட்கலாம். ஏதாவது தவறு இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் கேட்கலாம். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.